விஜய் அவர்களுடைய சினிமா ரசிகர்களுக்கே டஃப் கொடுப்பார் போல நம்ம ஆதவ் அர்ஜுனா. ஏன்னா விஜய் ரசிகர்கள் தான் விஜய் படத்தோட ட்ரெய்லரோட வியூஸை பார்த்தியா, லைக்ஸை பார்த்தியா அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தோட ஒரு முக்கியமான நிர்வாகி ஆதவ் அர்ஜுனாவும் அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. இவங்க அரசியல் கட்சி நடத்துகிறாங்களா இல்லை ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஏதாவது பண்ணுறாங்களான்னு தெரியலை. ஆதவ் அர்ஜுனா இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோவில் பேசுகிறாருன்னா 5 கோடி பேர் பார்ப்பாங்களாம். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசினா வெறும் 300 பேர் தான் பார்ப்பாங்களாம். இதற்கு ஒரு அரசு, செய்தித்துறை, கட்சி, ஐடி விங்கு, 16 சேனல் வேறு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. உருட்டாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படிங்கிற மாதிரி 5 கோடி பேர் விஜயண்ணாவோட ஸ்பீச்சை கேட்குறாங்களாமே. 5 கோடி பேர்னா எத்தனை மில்லியன் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. 50 மில்லியன் பேர், 50 மில்லியன் பேர் விஜயண்ணாவுடைய ஸ்பீச்சை லைவாக கேட்பாங்களாம். ஒருவேளை வேற்று மொழிக்காரங்க எல்லாரும் விஜயண்ணாவோட ஸ்பீச்சை தான் கேட்பாங்களோ என்னமோ தெரியல. ஆதவ் அர்ஜுனா இப்படி சொல்கிறாரு. செங்கோட்டையன் இதுக்கு மேலே ஒன்று சொல்கிறாரு. அதாவது 1 கோடி பேருக்கு மேலே இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காங்களாம். அதாவது உறுப்பினர் அட்டை பெற்ற நபர்களோட எண்ணிக்கையே 1 கோடி பேருக்கு மேலே இருக்காமா. அதுவும் ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறவங்கள தான் அவங்க உறுப்பினர்களாக சேர்க்குறாங்களாம். அந்த ஓட்டர் ஐடி வச்சுருக்கவங்களோட எண்ணிக்கையே 1 கோடிக்கு மேலே இவங்க கட்சியில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு செங்கோட்டையன். எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, 1 கோடி பேருக்கு மேலே இவங்க கிட்ட உறுப்பினர் அட்டையே வாங்கியிருக்காங்க அப்படின்னா, சோசியல் மீடியாக்களில் இவங்களை ஃபாலோ பண்ணுறவங்களோட எண்ணிக்கை ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது? Twitter இல் விஜய் அவர்களுடைய அஃபீஷியல் அவங்களோட கட்சி ஹேண்டில் tvk Vijay அப்படிங்கிற ஹேண்டிலில் பார்த்தீங்கன்னா 639K followers தான் இருக்காங்க. 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் கூட இல்லை. 10 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்தால் தான் 1 கோடி பேர்னு அர்த்தம். சரி, 1 கோடி பேர் உறுப்பினர் அட்டைக்கு அவ்வளோ அப்ளை பண்ணி வாங்குறவங்க ஏன் இவங்களை ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க? வெறும் 6 லட்சம் சில்லறை தான் இவங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து எல்லாமே உருட்டுறதுலேயே குறியாக இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா உருட்டுறதுல கூட ஆச்சரியம் இல்லை, ஆனால் செங்கோட்டையன்லாம் உருட்டுறாரு பார்த்தீங்களா, அதான் இங்கே ஆச்சரியமே. ஒரு வேளை செங்கோட்டையனையும் நம்ப வச்சுட்டாங்களோ என்னமோ தெரியல, இத்தனை கோடி பேர் நம்ம கட்சியில் இருக்காங்க அப்படின்னு. சரி, எந்த உருட்டாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் தானே, 2026 எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு தெரிஞ்சிடும்.